வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை விலை குறைந்தாலும் பேக்கரி பொருட்களின் விலைகள் குறையாது. வங்கி கடன்கள் பெற்றுள்ளவர்களுக்கு வெளியான நற்செய்தி. மின்சார கட்டண விவகாரம் ஆரம்பமாகிய கருத்து கூறும் நடவடிக்கை. அரச துறையை இலக்கு வைத்து அடுத்த மக்கள் சுனாமி எச்சரிக்கும் அனுர தரப்பு. அனுர தரப்புடன் கைகோர்க்க முயற்சிக்கும் அர்ஜுனா. பதினான்கு வயது சிறுமி துஷ்பிரயோகம், காதலனை தேடும் போலீசார். வாய் தர்க்கத்தால் குடும்பஸ்தர் படுகொலை. தொடர்வன விரிவான செய்திகள். முட்டை விலை குறைந்த போதும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்களின் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் முட்டை விலை காலநிலை போன்றது. இன்றுள்ள விலை நாளை இல்லை, நாளுக்கு நாள் மாற்றமடைகிறது. பதினைந்து இருபது ரூபாவுக்கு இருந்த முட்டை அறுபது எழுபது ரூபாய் வரை விலை அதிகரித்தது. தற்போது மீண்டும் இருபத்தைந்து முப்பது ரூபாய் வரையில் விலை குறைவடைந்துள்ளது. இந்த விலை குறைப்பை அடிப்படையாக கொண்டு பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைக்க முடியாமல் இருக்கிறது. பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்பு மேற்கொள்வதற்கு நிச்சயமாக கோதுமை மா மற்றும் மாயரினின் விலை குறைவடைய வேண்டும். கோதுமை மா விலை குறைப்பு தெரிந்த அளவில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இடம்பெறவில்லை. டொலரின் பெறுமதி முன்னூறு தொடக்கம் நானூறு ரூபாவுக்கு இருக்கும் போது இருந்த விலையிலேயே தற்போதும் கோதுமை மாவின் விலை இருந்து வருகிறது. எனவே இதில் அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் கோதுமை மா மற்றும் மாயரினின் விலையை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் தற்போது கடைகளில் ஆயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் ஒரு கிலோகிராம் கேக் எழுநூறு ரூபாய் வரை குறைத்து விற்பனை செய்ய முடியும். அவ்வாறு இல்லாமல் முட்டை விலை குறைவடைந்தவுடன் பேக்கரி பொருட்களின் விலையில் மாற்றம் செய்ய எந்த வகையிலும் முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். இருபத்தைந்து மில்லியன் ரூபாவிற்கும் குறைவான கடனை பெறுபவர்களில் தொன்னூற்று ஒன்பது வீதம் பேர் வங்கிகளுடன் தங்கள் கடன்களை பற்றி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி பணம் செலுத்தும் திட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கு பன்னிரண்டு மாத கால அவகாசத்தை அரசாங்கம் வழங்கியுள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி இருபத்தைந்து முதல் ஐம்பது மில்லியன் ரூபாய் வரையிலான கடனாளிகளுக்கு ஒன்பது மாத கால நீடிப்பும் ஏனைய கடனாளிகளுக்கு ஆறு மாத கால நீடிப்பும் வழங்கப்பட்டுள்ளது. பரேட் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் திகதியை ஒத்திவைப்பதற்கு பதிலாக இந்த நீண்டகால பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள் காணப்படுவதை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் பங்குதாரர் குழுக்களுடன் கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளது. அத்தோடு வணிகங்களுக்கு நிவாரணம் என்பது கால நீட்டிப்பு மூலம் மட்டுமல்ல என்று பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட மற்றும் மத்திய வங்கியால் செயல்படுத்தப்பட்ட நிவாரண தொகுதியில் குறைந்த வட்டி விகிதங்கள், திருப்பி செலுத்தும் காலத்தை நீடித்தல், கடன் மதிப்பீடுகளில் தளர்வு மற்றும் மதிப்பீட்டு சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான வெளிப்படையான பொறிமுறையை வழங்குதல் போன்ற பல முக்கியமான நடவடிக்கைகளும் அடங்கும். பொருளாதாரத்தில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் செயலூக்கமான பங்களிப்பை உறுதி செய்வதே இந்த நிவாரண நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கம் என்றும் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் ஆரம்பமாகியுள்ளது. அதன் முதல் கட்டம் மத்திய மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் உள்ளிட்ட ஐம்பது பேர் தமது கருத்துக்களை முன்வைக்க உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஊவா மாகாணத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை எதிர்வரும் முப்பதாம் திகதியும் மேல் மாகாணத்தில் அடுத்த மாதம் பத்தாம் திகதியும் இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எவரேனும் ஒருவருக்கு கருத்துக்களை முன்வைக்க வேண்டுமாயின் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஒன்பது மூன்று எனும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தம்மை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கருத்துக்கள் கேட்டறியப்பட்ட பின்னர் மின் கட்டண திருத்தம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. ஊழல்களுடன் செயற்படும் அரசு அதிகாரிகளுக்கு விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு ஒரு பொது தினத்தை ஒதுக்கிய போது ஐம்பது வீதம் மக்கள் அரசாங்க அதிகாரிகளின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசு அதிகாரிகள் எவ்வாறு கோப்புகளை மறைக்கிறார்கள், எவ்வாறு லஞ்சம் பெற்று வேலை பெறுகிறார்கள் என்பது தொடர்பில் மக்கள் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இவ்வாறு வேலை செய்யும் உத்தியோகத்தர்களின் பட்டியல் தன்னிடம் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் சுனாமியால் மோசமான அரசியல் துடைத்தெறியப்பட்டது போல் அடுத்த சுனாமி அரசு துறைக்கு வரும் என குறிப்பிட்ட அமைச்சர் அந்த சுனாமியை தன்னால் உருவாக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சஜித் பிரேமதாசவிற்கு பின்னால் ஒழிய முற்பட்டு தோல்வியடைந்துள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் கடுமையாக சாடியுள்ளார். இந்த நிலையில் தற்போது அனுர தரப்புக்கு பின்னால் செல்ல முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிகாரிகளை நோக்கி கேள்விகளை எழுப்புவதற்கு முன் அவர் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு கதையும் சொல்லி மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி குழப்பத்தின் பிரதிநிதியாக இருக்கிறார் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பதினான்கு வயது சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் நாற்பத்தி ஒரு வயதுடைய காதலனை கைது செய்வது தொடர்பில் பதுரலிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் களுத்துறை தொடங்கொட பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. களுத்துறை பதுரலிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான சிறுமி கடந்த இருபத்தைந்தாம் திகதி அன்று தனது வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதன்போது சந்தேக நபர் தனது நண்பனுடன் இணைந்து முச்சக்கர வண்டியில் சிறுமியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் சந்தேக நபர் இந்த சிறுமியை தொடங்கொட பிரதேசத்தில் உள்ள தனது நண்பனின் வீட்டிற்கு அழைத்து சென்று சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனை அடுத்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான சிறுமியின் தந்தை இது தொடர்பில் பதுரலிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். சந்தேக நபரான காதலனை கைது செய்வது தொடர்பில் பதுரலிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மங்களவெளி கிராமத்தில் உள்ள இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த உயிரிழந்த நபர் மதுபோதையில் காணப்பட்டுள்ளதுடன் அவருக்கும் அங்கு தொழில் புரிந்து வந்த மற்றொரு நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ஆத்திரமடைந்த நபர் மதுபோதையில் இருந்த குடும்பஸ்தரை அங்கு இருந்த மண்வெட்டி ஒன்றினால் பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளதுடன் பல இடங்களில் வெட்டியும் கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என போலீசார் குறிப்பிட்டனர். உயிரிழந்த நபர் யட்டியாந்தோட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான ராஜேந்திரன் ராஜசேகரன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புத்தளம் பதில் நீதவான் வசீம் ராஜா சம்பவ இடத்தில் நீதவான் விசாரணையை நடத்தியதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதுடன் கொலை சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசாரும் புத்தளம் போலீஸ் தடயவியல் பிரிவினரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முட்டை விலை குறைந்தாலும் பேக்கரி பொருட்களின் விலைகள் குறையாது. வங்கி கடன்கள் பெற்றுள்ளவர்களுக்கு வெளியான நற்செய்தி. மின்சார கட்டண விவகாரம் ஆரம்பமாகிய கருத்து கூறும் நடவடிக்கை. அரச துறையை இலக்கு வைத்து அடுத்த மக்கள் சுனாமி எச்சரிக்கும் அனுர தரப்பு. அனுர தரப்புடன் கைகோர்க்க முயற்சிக்கும் அர்ஜுனா. பதினான்கு வயது சிறுமி துஷ்பிரயோகம், காதலனை தேடும் போலீசார். வாய் தர்க்கத்தால் குடும்பஸ்தர் படுகொலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.